உலகெங்கும் நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி என்பர்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட மேன்மைகளையும் பலன்களையும் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் கனிராசி அன்பர்களே உங்களுடைய ஏழாம் இடம் ஏழாம் இடத்தில் மீனத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று குருவுடன் பரிமாற்றம் அடைஞ்சி அதே வீட்டில் உங்களுடைய பஞ்சமாதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் சனி பகவான் இணைந்து இவர்களுடன் உங்களுடைய லக்னாதிபதி போய் நிற்கக்கூடிய உங்களுடைய ராசினுடைய அதிபதி போய் நிற்கக்கூடிய இந்த அமைவுகளும் பிர அதாவது பிரகஸ்பதி பரிமாற்றம் அடைஞ்சதும் மட்டும் அல்லாமல் ஆத்மகாரகன் சூரிய பகவானும் அவர்களுடன் இணையும் பொழுது இது ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை மட்டும் அல்ல ஆறாவதாக குரு பகவானும் பரிமாற்ற அமைப்பில் நிற்கக்கூடிய இந்த அமைவு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்தில் இது நடக்கிறதுனால ரொம்ப நாளாக திருமண தடையில் இருக்கிற கூடிய என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த திருமணத்திற்குரிய ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா கன்னிராசி என்பர்கள் ரொம்ப குவாலிட்டி எதிர்பார்ப்பீங்க ரொம்ப பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் உண்டாக்குவிங்க ஒரு சிலர் சில வேலைப்பாடுகள் செஞ்சால் கூட அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் கூட உங்களுக்கு காட்டி கொடுத்தோம் அந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மட்டும் இல்லை இயற்கையாகவே அந்த டேலண்ட் உங்கள் உங்களுடைய இருக்கும் அது மட்டும் இல்லை எந்த லெவலுக்கு ஒருத்தர்கிட்ட அன்பையும் பாசத்தையும் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய நேர்மையை அவங்கக்கிட்ட எதிர்பார்ப்பீங்க இங்கே பிரச்சனை என்னென்னா உங்கள் லெவலுக்கு உங்களுக்கு ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு அவங்க நடந்துக்கக்கூடிய அளவுக்கு முடியாது அந்த அளவுக்கு எதுலேயுமே ஏன்னால் ஒரு ஜாதகம் ப்ளஸ் ஒருடைய ஒரு கட்டத்தில் பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் ஒரே வீட்டில் ஆட்சி பெற்று ஒரே வீட்டில் உச்சம் பெறுவது கண்ணிக்கு மட்டும்தான் அந்த பலன் அப்போது எவ்வளோ குவாலிட்டி எவ்வளோ டேலண்ட் எவ்வளோ ஆற்றல் எவ்வளோ அட்வான்டேஜ்ன்றத நான் அவங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை மற்றவங்க செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது இப்படி இருக்குன்றது சொல்லுவாங்க நீங்கள் இது செய்து முடிக்கிறதுக்குள்ளேயே இது இப்படி தான் வருன்ற அளவுக்கு கால்குலேட் பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது இப்படி எல்லாத்திலையும் பார்த்து பார்த்து செய்த உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லாமல் அதை மீண்டும் நீங்களே சரி செய்து உங்களுடைய இலக்கை நோக்கி கொண்டு வரக்கூடிய அருமையான அமைவுகள் உருவாக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தான் அது உண்டு ஆனால் கடந்த காலகட்டங்களில் கடினமான சில வ வழிகளை கடந்து வந்திருக்கிறீங்க மன அழுத்தங்களை கடந்து வந்திருக்கிறீங்க இதில் சில நம்பிக்கை துரோகங்கள் மட்டும் இல்லாமல் சரிவுகள் எங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் ட்ராப் ஆகிடுமோன்ற அளவுக்கு எல்லாமே வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சிட்டிங்க குடும்ப ரீதியில் உங்கள் விரல் உங்கள் குத்தினால் எப்படி இருக்குமோ உங்களுக்கு வேண்டியவங்க உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகள் ரீதியிலையும் சரி தன்னுடைய மனைவி சார்ந்த ரீதியிலையும் சரி ஏதோ ஒரு தான் கட்டின கணவர் சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் இதனால் உங்களுடைய பேச்சை மீறி மற்றவங்க செயல்படக்கூடிய ஒரு சூழல் இது என்ன ஆகுமோன்ற ஒரு பயத்தையும் கடந்து வந்துட்டீங்க இப்படி நிறைய சிக்கல்களை கடந்து வந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து கிரக சேர்க்கையால் இது ஏழாம் பாவத்தில் நின்று செயல்படுறதுனால உங்களுடைய பழக்க வழக்கம் நட்பு உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுடைய கிளைண்ட் உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஷிப் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டுமல்லாமல் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் வரைக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு திடீர் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு காலமாக இது இருக்க போகுது உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் இந்த நேரங்களில் எவ்வளோ பெரிய சிக்கலையும் சரி செய்திருவீங்க குடும்பத்தில் நடக்கிறந்த சில சுபகாரிய வாய்ப்புகள் கூடி வந்து மனவர வரைக்கும் போய் ட்ராப் ஆகி நின்று வெளியில வந்தவங்க இருப்பீங்க அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூ ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்க போகுது அது மட்டும் அல்ல நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் எந்த விதத்தில் வேணாலும் வரலாம் உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்து அதனால் பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல்லாக அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் மேற்கொண்டு தொழில் திடீர் டேர்னிங் உடைய அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளாக இது இருக்கும் இதையும் தாண்டி திடீர் திருப்பங்கள் நீங்கள் ஒரு சில விஷயங்களை செலக்ட் பண்ணி செய்து அது உங்களை பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளால் திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்குது அதனால சின்ன சின்ன விஷயங்களை கூட பயன்படுத்தினீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர்கள் ரீதியில் நிறைய மன உளைச்சலை சந்தித்து அதனுடைய விளைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷங்களே கிடக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிங்க அது மட்டுமல்ல அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது முழு முயற்சிகள் ஈடுபட்டால் செய்கிற வேலையிலேயே ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையப் போகுது இத்தனை நாளாக நீங்கள் உழைச்ச உழைப்பில் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க இதற்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது ஏன்னால் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்த தொழிலும் சரி வேலையிலும் சரி உங்களோடு இருக்கிறவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருந்த நிம்மதி வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு இல்லாத நிலைமைக்கு ஆளாக இருந்தீங்க இது எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலம் இருக்க போகுது குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் உங்களுக்கு கொடுக்க போகுது அதிலையும்யும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த யோக பலங்கள் அளிக்கக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு அமையக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்க போகுது அதனால் ராசி அன்பர்கள் முழுமையாக உங்களுடைய வேலைப்பாடுகள் நீங்கள் கடின உழைப்பாளிகள் கடந்து வந்த பாதையில் நடந்த சில பாதிப்புகளை நினைச்சி வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம் அதனால் அதை சரியாக பயன்படுத்தினால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவிங்க மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சேன்னு சொல்கிறதோ முழுசாக ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குறதோ முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கங்க உங்களை நம்பி நீங்கள் எதுலேயும் செயல்பட்டிங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு உண்டாகிடும் உருவாகிடும் மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து மூமெண்ட் அதாவது புதுசாக தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி நான் ஒரு சின்ன வேலையில் இருக்கிறேன் அந்த வேலையில் எனக்கு எதிர்பார்த்த அந்த வருமானம் என்னுடைய குடும்பத்திற்கு பத்தலை வரவுக்கு மீறிய செலவுகள் ஆகுது இதிலிருந்து நான் மீண்டு வெளியில் வர ஏதாவது சின்ன தொழிலை தொடங்கலாமா அப்படின்ற யோசனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இது இருக்கும் அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது அவங்களுடைய வாழ்க்கையில் கல்வி படிப்பு ஆரோக்கியம் சார்ந்த மேன்மைகள் கிடைக்கப் போகுது அதுலேயும் அவர்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா திருமண வய இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ரொம்ப நாளாக செய்ய முடியல பண்ண முடியல என்னன்னே தெரியல அமையலை நினைச்சவங்களுக்கு அது எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்க போகுது அதை சரியாக பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது மொத்தத்தில் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளிநாடு முயற்சிகள் கூட சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் வெளிநாடு போக வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காமல் அதற்குரிய முயற்சிகளை தேர்ந்தெடுத்துருங்க வெளிநாட்டில் நான் இருக்கிறேன் பட் எனக்கு என்னன்னே தெரியல கடந்த இருந்தே இனம் புரியாத பிரச்சனைகளை சந்திக்கிறேன் நல்லா தான் இருந்தது திடீர் சரிவுகளும் திடீர் மன உளைச்சலும் நம்மளவங்க கைவிட்டு போகக்கூடிய நிலைமையும் உருவாயிடுச்சு இதிலிருந்து மாற்றங்கள் பிறக்குமான்னு நினச்சி எதிர்பார்க்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல வழியும் உங்களுக்கு பிறக்க போகுது முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவிங்க ஆக கன்னிராசி என்பர்களுக்கு உங்களுடைய திசா புத்திகள் ரொம்ப முக்கியம் ஜனன கால ஜாதகத்தில் இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம் இந்த கிரக அமைவுகளில் இருக்கக்கூடிய இந்த பரல்கள் எந்த அளவுக்கு அதிக அளவில் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க நற்பலனை கொடுப்பாங்க எவ்வளோ ஒரு நாலு பரலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா டோட்டலா நெகட்டிவ் ஆயிடும் அதனால உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க அது ஆக சிறந்ததாக இருக்கும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விபரமா கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க ஆக கன்னிராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்